வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஆடியோ ஆம்பிளிஃபயர், நல்ல குவாலிட்டியான ஆடியோ ஆம்பிளிஃபயர். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு seven two six five I C பற்றிய டேட்டாஸ்லாம் கொடுத்துருக்கோம். அந்த ஐசி யூஸ் பண்ணி ஃபிஃப் ஒரு ஃபிஃப்டி வாட்ஸ் பவர் ஆம்பிளிஃபயர் எப்படி அசம்பிள் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். அந்த fifty watts mono amplifier B D L mode, bridge tied load அப்படின்னு சொல்லுவோம். அவுட்புட் கெப்பாசிட்டர் லெஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல quality output வரும், எந்த ஹார்ம் நாய்ஸ் வராது. ஒருவேளை நியூ கமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஒரு சப் ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணணும், நல்ல குவாலிட்டியாக லோ பட்ஜெட்டில் வேணும்னா அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நான் பார்க்கக்கூடியது வேறு ஒரு ஐசி, டிடிஎஸ் சீரியஸ். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டிடிஎஸ் சீரீஸில் வர எல்லா ஐசியுமே நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும். இதில் செவன் டூ நைன் ஃபோர் என்ன வித்தியாசம்? கிட்டத்தட்ட இதனுடைய லெக்ஸ் எல்லாம் ஸ்குவாடு, ஒன்று வெளியே ஒன்று உள்ளே, அப்படி தான் இருக்கும் இந்த ஐசியை பொறுத்த வரைக்கும். இந்த ஐசியில் மொத்தம் பதினஞ்சு பின் இருக்கும். இது ஸ்டீரியோ ஐசி, சிங்கிள் பவர் சப்ளையில் ஒர்க் பண்ணும். நமக்கு மெயின் அதுதான். ஒரு சிங்கிள் பவர் சப்ளையில் ஒர்க் பண்ணும்போது நமக்கு எப்படின்னா நம்ம இந்த பவர் சப்ளை வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும். பவர் சப்ளைனா உங்களுக்கு தெரியும், ஏசி மெயின்ஸ் கார்டு, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், செகண்டரி, ரெண்டு டயோடு, ஒரு கெப்பாசிட்டர் இருந்தால் போதும், பவர் சப்ளை மேக் பண்ணிடலாம். பட் அந்த பவர் சப்ளையில் வரக்கூடிய வோல்டேஜ், அவுட்புட் வோல்டேஜ் கான்ஸ்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னா இருக்காது. இன்புட் ஏசிக்கு தகுந்த மாதிரி டிசி வோல்ட் மாறி அமையும். இந்த மாதிரி வேரியபிளாக இருக்கக்கூடிய டிசி சோர்ஸை உபயோகப்படுத்தி எந்த ஒரு ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணாலும் சரி, எந்த ஒரு எலக்ட்ரானிக் கேட்ஜெட்டாக இருந்தாலும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு பவர் சப்ளை, ஒரு எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை. இது வந்து five ampere, twelve volt five ampere. இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு இது போதும். இதிலே டுவெல் வோல்ட் டென் ஆம்பியர் இருக்குது, twenty four volt ten ampere, twenty ampere, thirty ampere இப்படிலாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் ஆம்பியராக இருக்குது. ஸோ இந்த பவர் சப்ளைலாம் யூஸ் பண்ணி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அப்ளிகேஷன் பண்ணும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் வரும், அதர்வைஸ் வராது. தியரி எப்பவுமே ஈஸியாக இருக்கும், ப்ராக்டிக்கல் சம்வாட் டிஃபிகல்ட். ஓகே, இந்த பவர் சப்ளை தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது த்ரீ ஃபிஃப்டி வரும், இந்த பவர் சப்ளை செவன் ஃபிஃப்டி வரும். எல்லா அசசரிஸும் எங்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நியூ கமர்ஸ் பிகினர்ஸ்க்கான சேனல் இது. நாட் வந்து ஒரு கமர்ஷியல், ஒரு ப்ரொஃபஷ்னல், அவங்களுக்கு இது அவ்வளோ சூட்டபுளாக இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை தெரியாமல் இருந்தால் கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த சேனல். இப்போது பார்க்கலாம். இது வந்து ஃபிஃப்டீன் பின் இருக்கும், இந்த ஐசி இருக்கும். இந்த ஐசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது பின்னு ரெண்டாவது பின்னும் அவுட்புட், ஒன்றாவது பின்னு ரெண்டாவது பின்னு அவுட்புட். அதே மாதிரியே பதினாலு பதினஞ்சு ரெண்டு அவுட்புட். பதிமூணாவது பின் வந்து விசிசி, மூணாவது பின்னும் விசிசி.
இதில் வந்து உங்களுக்கு கிரவுண்ட் பின் அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் பவர் கிரவுண்ட் இருக்குது, ப்ரீஆம்பிளிஃபையர் கிரவுண்ட் இருக்குது, ரெண்டு செப்பரேட்டாக இருக்குது, ரெண்டு பின் என்சியாக இருக்கும். ஓகேங்களா? மியூட் ஃபங்க்ஷன், ஸ்டாண்ட் பை ஃபங்க்ஷன் இந்த ஐசியில் இருக்குது. இதெல்லாம் இந்த ஐசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டேட்டாஸ். இது ஒரு பின் அவுட் டீட்டெயில்ஸ். ஓகே, சரி. இப்போ இந்த ஐசி உபயோகப்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போது இதுதான் அதனுடைய ஒரு schematic diagram. Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலின் நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணுன்னா இந்த டேட்டாஸ்லாம் அவசியம் தேவை. நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்ண போகிறீங்க, ஒரு ஆம்பிளிஃபையர் மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கிமேட்டிக் டயக்ராம், பிளாக் டயக்ராம் அவசியம் தேவை. இதெல்லாம் இருந்துச்சுன்னா யார் வேணாலும் சர்வீஸ் பண்ணலாம், யார் வேணாலும் அசம்பிள் பண்ணலாம். ஒருவேளை இந்த டேட்டாஸ் எல்லாம் இல்லை அப்படின்னா அந்த போர்டை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். அந்த போர்டை பேஸ் பண்ணி நீங்கள் சர்வீஸ் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்கே இன்புட்டு, எங்கே அவுட்புட்டு, எது சப்ளை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. இந்த டயக்ராம் வந்து எல்லாமே பேசும். நான் ஒரு போர்டை காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு போர்டு இருக்குது, இந்த மாதிரி போர்டை வச்சு இதில் இன்புட் அவுட்புட் நான் சொல்கிறதுனால உங்களுக்கு நாலேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகே, பட் இந்த மாதிரி ஒரு டயக்ராம் இருந்தால் ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஃபியூச்சரில் இனிமேல் நீங்கள் டயக்ராம் பேஸ் பண்ணி தான் சர்வீஸ் பண்ண வேண்டியது இருக்கும். Not only audio engineering, எல்லாத்துக்குமே ஸ்கிமேட்டிக் டயக்ராம் இருக்குது. இந்த ஸ்கிமேட்டிக் டயக்ராம் தான் உங்களை ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக கொண்டு வரும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா மூணாவது பின்னும் பதிமூணாவது பின்னும் வந்து பாசிட்டிவ் சப்ளை. இது ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஒரு ஹெச்எஃப் எல்எஃப் ஃபில்டர் இருக்குது. இது எல்எஃப் ஃபில்டர், இது H F filter. Low frequency filter பண்ணுறதுக்கு இந்த கெப்பாசிட்டர் நானூற்றி எழுபது எம்எஃப்டி இல்லை thousand M F D, two thousand two hundred M F D இருக்கும். இது வந்து ஆர்எஃப் ஃப்ரீக்குவன்சியை சப்ரஸ் பண்ணுறதுக்கு, ஹை ஃப்ரீக்குவன்சியை சப்ரஸ் பண்ணுறதுக்கு, ஹை ஃப்ரீக்குவன்சியை இந்த சர்க்கியூட்லேருந்து நீக்கிறதுக்காக இந்த கெப்பாசிட்டர்ஸ் இருக்குது. ஓகே, இது பவர் கிரவுண்டு, இது சிக்னல் கிரவுண்டு, ரெண்டுமே pin number nine, pin number eight இருக்குது. ரெண்டு செப்பரேட் போர்ஷன் இருக்குது. இந்த ஐசியில் அப்படி என்ன ஸ்பெஷல் எல்லா ஐசியோட அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு ஐசிலையும் ஸ்டீரியோ இருக்கும், மானோ பண்ணுவோம். இந்த மானோ பண்ணும்போது பிடிஎல் மோடு அப்படின்னு சொல்லுவோம். இதில் ரெண்டு பிடிஎல் மோடு இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி சர்க்கியூட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கரோட ஒரு டெர்மினலுக்கு வந்து சிக்னல் வரும், இன்னொரு டெர்மினல் கிரவுண்ட் ஆயிரும், காமன் கிரவுண்ட் ஆகும். ஆனால் இதில் அப்படி இல்லை, ஐசிக்குள்ளேயே தான் கம்ப்ளீஷன் நடக்கும். பார்த்தீங்களா, இது ஐசியில் இப்போ சிக்னல் இதில் வந்து இந்த ஐஸ் இந்த ஸ்பீக்கர் வழியாக ட்ரைவ் ஆகி இதுக்குள்ளே போயிடும். இதுதான் ஸ்பெஷல். கிட்டத்தட்ட கிளாஸ் டி மாதிரி ஹம் வராது, நாய்ஸ் வராது, நல்ல quality output, லோ பட்ஜெட். இதனுடைய பவர் சிம்பிளாக ஃபிஃப்டீன் வாட்ஸ் தான். ஃபிஃப்டீன் வாட்ஸ்னாலுமே நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எல்ஏ ஃபார்ட்டி ஃபோர் பார்ட்டியே ஓவர்லுக் பண்ணிவிட்டு ஒரு அவுட்புட் வரக்கூடிய அளவுக்கு குவாலிட்டி வரக்கூடிய இந்த ஐசி நம்ம ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கலாம்.
ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா மார்க்கெட்டில் நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு விதவிதமான போர்டை எப்படி ரிக்வஸ்ட் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அசம்பிள் பண்ணி கொடுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நீங்கள் ஃபீல்டில் அப்கிரேட் ஆக முடியும். நீங்கள் அப்கிரேட் ஆகணும், அப்டேட் ஆகணும் அப்படின்னா தொடர்ந்து வீடியோ இந்த சேனல் பார்த்துக்கிட்டே இருங்க. Electronics training in Tamil channel மூலியமாக online training ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, L C D L E D T V training, five point one home theatre assembling and troubleshooting, U P S, inverter, emergency light, induction stove, all S M P S. ஒவ்வொரு வகுப்புமே முப்பது நாள் ட்ரைனிங் வரும். Online training online training இருக்கிறதுனால யார் வேணால் படிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை. ஆர்வம் இருந்தால் போதும், யார் வேணாலும் சர்வீஸ் இன்ஜினியராக வரலாம். வரணும் அப்படிங்கிறது அந்த சேனலுடைய நோக்கம். ஓகே, இந்த டயக்ராம் இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டால், வெரி ரூரல்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், வெரி இன்டீரியர் பிளேஸில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த ரீச் ஆகணும். எலக்ட்ரானிக்ஸ் பற்றிய ஒரு அவேர்னஸ் நிறைய பேருக்கு கிடைக்கணும். ஏன்னா ப்ராடக்ட் ஃபுல்லாக இருக்குது, நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஆனால் சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் பர்சனல்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு ஒருத்தர் சர்வீஸ் இன்ஜினியராக மாறணும். மாறுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஓகே, விருப்பம் உள்ளவங்க ஆன்லைன் ட்ரைனிங்க்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் அந்த செப்பரேட் ரெண்டு சேனல் அப்படியே இருக்கும். இது ஒரு சேனல், இது ஒரு சேனல், பட் இது ரெண்டுமே இருக்கும், செப்பரேட்டாக இருக்கும். ஸோ இந்த பிரிட்ஜ் டைட் லோடு அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு ஐசிலே ரெண்டு இருக்கிற ஒரே ஐசி இதுதான். அதை விட்டால் மடி எல்லாமே கிளாஸ் டி தான் கம்ப்ளீட்டாக. கிளாஸ் டி ஆம்பிளிஃபையரில் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைனிங்கில் அவுட்புட் வரும். ஓகே, அப்போ சிக்னல் இன்புட், இப்போ நாலாவது பின்னில் சிக்னல் இன்புட், இது வந்து ஒரு சேனல். இந்த ஒரு சேனல் அவுட்புட்டில் ஒன்றாவது பின் ப்ளஸ்ஸு டூ ஸ்பீக்கர், ஸ்பீக்கரோட minus two pin number two ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாரியே இன்புட் இருக்குது, ரெண்டாவது இன்புட் அது பன்னிரெண்டாவது பின் இன்புட்டு, அவுட்புட்டு உங்களுக்கு பதினஞ்சாவது பின் அவுட்புட். அவுட்புட் வந்து ப்ளஸ் டூ ஸ்பீக்கர், ஸ்பீக்கரோட மைனஸ் டூ ஃபோர்டீன்த்து பின் ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான சர்க்கியூட்ஸ். ரொம்ப நாலே நாலு காம்பனன்ட்ஸ் இருந்தால் போதும், பவர்ஃபுல்லான ஒரு பவர் ஆம்பிளிஃபையர் நீங்கள் அசம்பிள் பண்ணலாம். இல்லையா மார்க்கெட்டில் ரெடிமேடாக போர்டு இருக்குது, வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்களேன், இப்போ நான் பார்த்த சர்க்கியூட்னுடைய ஒரு டேட்டா, கம்ப்ளீட் டேட்டா. ரெண்டு ஸ்பீக்கர் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த டேட்டாஸ் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஸ்பீக்கர் அவுட்புட் இருக்குது. இதில் ஸ்பீக்கர், இதான் சொன்னேன், ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸு பதினஞ்சாவது பின்னு, பதினாலாவது பின் இருக்கு இல்லையா, இது வந்து மைனஸ். அதேமாதிரி இது ப்ளஸ், இது அவுட்புட்டு, மைனஸ் இங்கே இப்படி வரும் பின் நம்பர் டூ. இது வந்து காமன் கிரவுண்டு. ஓகேவா? சிக்னல் இன்புட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த பாயிண்ட்லேருந்து உள்ளே போய் இதுக்குள்ளே இன்புட் போகும், நாலா பின் இன்புட்டாக போகும். அதே மாதிரியே சிக்னல் இன்புட் இந்த பின்னு வழியாக போகும். ஓகே, ஸோ இதுதான் வந்து சிக்னல் இன்புட். இது வந்து மியூட் அண்டு ஸ்டாண்ட் பை தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். மியூட் ஸ்டாண்ட் பை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதில் செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் ஐசினுடைய மியூட் பின்னில் ஒரு பாசிட்டிவ் வோல்ட் கொடுத்த உடனே உடனே சவுண்டு வந்து கட் ஆயிரும். அவசியம் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் ஃபியூச்சரில் உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆர்டினோ போர்டு யூஸ் பண்ணி ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணணும், தேவைப்படும் போது ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதை அந்த அந்த பின்னை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதர்வைஸ் இல்லைன்னா அதை என்சியாக விட்டுறலாம், நோ கனெக்ஷனாகவே விட்டுறலாம். ஓகே, இதுதான் சப்ளை பின். சப்ளை பின் எங்கே வருது உங்களுக்கு பாருங்கள். இந்த பின்னுக்கும் இந்த பின்னுக்கும் இது வந்து சப்ளை பின். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அசம்பிள்டு பிசி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஈஸி, ஒர்க்கு ஈஸி. ஓகே, சரி, டோட்டல் கான்செப்ட் இப்போ என்ன அப்படின்னா இதுதான் டயக்ராம். இது ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Fifteen watts plus fifteen watts amplifier circuit dual mode B T L ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான், அதனால தான் quality அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, இதில் உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்கள். இது வந்து இதுதான் ஐசி. ஐசினுடைய மூணாவது பின்னும் பதிமூணாவது பின் பாசிட்டிவ், எட்டு ஒன்பது கிரவுண்ட் பின், சிக்னல் இன்புட் வந்து நாலாவது பின் ஒரு இன்புட்டு, பன்னெண்டாவது பின் ஒரு இன்புட்டு, அவுட்புட் ஒன்றாவது பின் வந்து ப்ளஸ் ரொம்ப முக்கியம், ரெண்டாவது பின் மைனஸ், அதாவது இப்படி போய் இப்படி வரும். அதுமாரி பதினஞ்சாவது பின் அவுட்புட் அது வந்து என்ன ஆயிரும் உங்களுக்கு ஃபோர்டீன் பின்னில் வந்து க்ளோஸ் ஆகும். Seven two nine seven dual B T L mode ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஐசி. ஓகே, இதில் ரெண்டு வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. ரெண்டு சேனலுக்கு நம்ம ஸ்டீரியோ கண்ட்ரோல் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ் ட்ரிபிள் போர்டு சொல்ல வேண்டியதில்லை இல்லை. பேஸுக்கு ஒரு ரெண்டு கண்ட்ரோல் இருக்கும், ட்ரிபிளுக்கு ரெண்டு கண்ட்ரோல் இருக்கும். இதுக்கு ஒரு டுவெல் வோல்ட் சப்ளை, இதுக்கு ஒரு டுவெல் வோல்ட் சப்ளை. இது ஐசி எயிட் வோல்ட்லேருந்து எயிட்டீன் வோல்ட் வரைக்கும் வேலை செய்யும். இருந்தாலும் டுவெல் வோல்ட்டு போதுமானது. இதில் Bluetooth model, different type of Bluetooth model இருக்குது. லாஸ்ட் கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு மாடல் இருக்குது ப்ளூடூத் கிட்ட இருக்குது. பர்டிகுலராக ஜி ஸ்டார் எல்லா மாடலுமே நல்லா இருக்குது. எல்லாருமே பகாரி ஐசியாக இருக்கும். கனெக்டிவிட்டி, குவாலிட்டி எல்லாமே ரிசப்ஷன் பக்காவாக இருக்கும். தேவைப்படுறவங்க கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாடல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபைவ் வோல்ட் வேணும். அதுக்கு ஒரு ரெகுலேட்டர் ஐசி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லையா ஒரு பக் கன்வெர்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் லெஃப்ட் சேனல் அவுட்புட் ரெண்டு ரெண்டு சேனல் வருது. ரெண்டு சேனல் பேஸ் ட்ரிபிளுக்கு போகுது. பேஸ் ட்ரிபிள் ப்ராசஸ் ஆகுது. நீ எந்த பேஸ் ட்ரிபிள் போர்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த மாடல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வால்யூம் கண்ட்ரோல், ரெண்டு வால்யூம் கண்ட்ரோல் இருந்து இந்த பவர் ஆம்பிளிஃபயர், தென் ரெண்டு ஸ்பீக்கர் ட்ரைவ் பண்ணும். எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர் பக்காவாக ட்ரைவ் பண்ணும். ஓகேங்களா? நாம் ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கலாமா?
போன மாவையும் எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்க்கலாம். இப்போது ஒரு எஃப்எம், ஸோ எஃப்எம் எஃப்எம் வச்சுருக்கேன்.
ஸோ அந்த புளிச்சு போன மாவை அதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே அந்த தண்ணி வந்து அப்படியே மேலாப்புல தேங்கி நிற்கும், மாவெல்லாம் கீழே அப்படியே படிஞ்சிரும்.
நல்ல ஒரு செலக்டிவிட்டி இருக்குது, ஒரு சேனல். இதில் என்ன பண்ணலாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு பேஸ் ட்ரிபிள் ரெண்டு கண்ட்ரோல் இருக்குது.
ஓகே, அப்போ அந்த தண்ணியை மட்டும் அப்படியே அழுந்தாப்புல வடிகட்டிட்டீங்க அப்படின்னா அந்த புளிச்சு போன அந்த புளிப்பு சுவையெல்லாம் அந்த தண்ணியோட போயிடும்.
இந்த இடத்துல இந்த இடத்துல உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது.
அதுக்கப்புறம் நீங்க இந்த மாவை நீங்க யூஸ் பண்ணலாம்.
இதுதான் இந்த போர்டு. ரொம்ப சிம்பிளாக சின்னதாக இருக்குது அந்த போர்டு.
அப்படி பண்ணும்போது உங்களுக்கு மாவு புளிப்பு சுவை இருக்காது.
இந்த போர்டு எந்த சைஸில் இருக்கும் அப்படின்னு எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்தா ஒரு கம்பேரிட்டிவ் வச்சா தெரியும் உங்களுக்கு.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படின்றத அப்படியே இன்ஸ்டா பக்கமா வந்து ஆர்ஜே நந்தினி ரியாஸ் அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்ல வந்து நீங்க எனக்கு ஷேர் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த பேனை வச்சேன், இந்த பேனையோட கேப் சைஸ் கூட இல்லை.
அண்ட் அப்படியே மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு.
ஓகே, இது D M K socket output, regulator I C, இது எஸ்எம்பிஎஸ்.
யாருக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லணுமோ சொல்லிடலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன SMPS.
கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number zero eight zero four five nine two seven nine two seven பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நாற்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு எனக்கு கால் பண்ணுங்க.
ஓகேவா? ஸோ இது SMPS இந்த இடத்துல இருக்குது. two volt five ampere. இது இந்த மாடுல் வந்து G star module, bass, treble, volume control.
இப்போ உங்களுக்காக
Okay, இப்போ மோட் பார்க்கலாம். லைன் மோடிலிருந்து இப்போ ப்ளூடூத் மாடுல் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளூடூத் மாடுலிருந்து என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு ஒரு பேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு ஒரு சாங் ஒன்று. இப்போ வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது, வால்யூம் கண்ட்ரோல் ரைஸ் பண்ணுறேன். வால்யூம் ஃபுல்லாக குறைச்சிட்டேன், வால்யூம் ரைஸ் பண்ணுறேன். பேஸ் ட்ரிபிள் ட்ரிபிள் குறைக்கிறேன், பேஸ் ஃபுல்லாக கொட்டியிருக்கேன். Bass treble bass button press பண்ணுறேன். பின் ட்ராப் சைலண்ட் பக்காவாக இருக்கும். எந்த வித ஹம் நாய்ஸ் எதுவும் வராது. ஏன்னா எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? நல்ல குவாலிட்டி. அப்போ தான் நீங்கள் வால்யூம் கூட்டும் பொழுது, பேஸ் கூடும் பொழுது கரண்ட் தேவையான கரண்ட்டை டெலிவரி பண்ணுற சக்தி அதுக்கு இருக்கும். இதே transformer power supply, linear power supply இருந்தால் ஒரு வேளை ஹீட் ஆகலாம், ஹீட்டர் கண்டிப்பாக ஆக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் ஒரு காம்பேக்டாக ஒரு டிசைனாக நம்ம நல்ல ஒரு ஆம்பிளிஃபையர் கஸ்டமைஸாக க கஸ்டமருக்கு எப்படி ரிக்குவயர்மெண்ட் வேணுமோ அப்படி நாம் அசம்பிள் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு ஒரு pen drive bass button press பண்ணியாச்சு. பக்கா noiseless, zero noise reduction பக்காவாக இருக்குது. மறுபடியும் ஒன் செகண்ட் ஓப்பன் பண்ணுறேன். Mute button.
ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இப்போ பர்டிகுலராக நம்ம வந்து ஒரு ஐசி பர்டிகுலராக உங்களுக்கு யூஸ் பண்ண ஐசி வந்து T D S seven two nine seven I C use பண்ணி ஒரு ஸ்டீரியோ இன்புட் ஸ்டீரியோ அவுட்புட் கொடுத்து நல்ல quality output வரும். இதுக்கு five ampere twelve volt supply வேணும். ஏன்னா நம்ம லோடு ரெண்டு எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர் கொடுக்கறதுனால. ஓகே, நான் ஆஸ் யூஸ்வல் சர்க்யூட்ஸ் தான் பிடி போர்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஐசியில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால் பிடிஎல் மோட்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரு டூ டிரான்சிஸ்டர் இருக்கக்கூடிய ஒரு கெய்னர் யூஸ் பண்ணிக்கலாம். கெய்னர் யூஸ் பண்ணி போர்டே ரெடிமேடாக இருக்குது. பட் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு கெய்னர் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே அவுட்புட் நல்லாயிருக்கும். வெரி லோ பட்ஜெட்டில் நல்ல quality output வரக்கூடிய ஒரு ஆம்பிளிஃபயர். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.